இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் தொடர்ந்து ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, அந்த வகையில் இன்று துலாம் ராசி என்ற அற்புதமான ராசியை பற்றி பார்க்க இருக்கின்ற நண்பர்களே, துலா ராசி நண்பர்களே, குரு எட்டில் இருக்கு. மற்றபடி குரு பெயர்ச்சி பலன்கள் எங்களுக்கு வேலை செய்கின்றதா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஜூலை மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதம் அப்படின்றதான் சொல்லலாம் நண்பர்களே. ஏனென்றால் சுக்கிரன் சூரியன் சுக்கிரன் சூரியன் புதன் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரான அமைப்புகளில் ஒம்பது பத்து பதினொன்று அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகளில் மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே தொழிலில் வந்து பணம் வர வேண்டிய சூழ்நிலைகள், அவங்க வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க டேட் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அந்த பண வரவு வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீர்கள் என்றால் திருமண முயற்சிக்காக முயற்சி செய்கிட்டு இருக்கிறவர்கள், குழந்தை பேருக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், குருவோட பார்வை இல்லை என்றாலும் மற்ற கிரகங்கள் இந்த மாதத்தில் இந்த பன்னெண்டு மாதங்களில் குரு மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று முக்கிய கிரக சேர்க்கை என்று சொல்லக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள் என்று அற்புதமாக பேச்சாயிற்று கிரகங்கள் வந்து ஏதோ ஒன்று அப்படி இப்படி உங்களுக்கு வந்து சிரமங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்ச அமைஞ்சிடக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் குரு எட்டுல இருக்கக்கூடியதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை வந்து சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற அற்புதமான சூழ்நிலைகள் கொடுக்கக்கூடியது. உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல பத்து பதினொன்றுல மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது நண்பர்களே. ஆக எந்த விதமான கவலையும் இல்லாமல் தைரியமாக வீரநடை போட்டு அந்த ஜூன் ஜூலை மாதத்தை வெற்றி மேல் வெற்றி குவிக்கக்கூடிய ஒரு மாதங்களாக அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். உச்சத்தில் சுக்கிரன் எந்த கவலையும் படாமல், ஆட்சியில் சுக்கிரன் எந்த கவலையும் படாமல், புதன் ரொம்ப அற்புதமான சூழ்நிலையில் ஆட்சிக்கு வரப்போகின்றது. அதே மாதிரி சூரியனும் நல்ல நிலையில் இருக்கின்றது. அது எந்த விதமான கவலையும் படாமல் துளாராசி நண்பர்கள் வீரநடை போடக்கூடிய விஷயங்களை தான் குருவை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்றால் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி வந்து வக்கரமாக இருக்கின்றார். சனி வக்கரமும் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைகள் தான். சனி இப்போது இருந்த பொசிஷன்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு அப்படி நடுவர்களில் இருந்து கொண்டிருந்தாலும் அதுவும் நல்லதை கொடுக்கின்றது. எல்லாத்த விட வந்து ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக யாத்திரைகள், தீர்த்த யாத்திரைகள், மற்றபடி வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான முயற்சிகள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு பன்னெண்டுல கேது இருக்கக்கூடியது. கண்டிப்பாக துளாராசிக்காரர்கள் ஒரு தீர்த்த யாத்திரை, நீங்கள் இருக்கிற ஸ்டேட்டோ விட்டு வெளி ஸ்டேட்டோ இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய தேசங்களோட வேற தேசங்களோ போயிட்டு வரக்கூடிய அற்புதமான அமைப்புகள் கண்டிப்பாக ஒரு தீர்த்த யாத்திரை செய்வீர்கள் என்ற ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்றது. அதே போன்று கடன் பிரச்சனைகள், மற்றபடி குழந்தை பேருக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, செல்வ செழிப்புக்காக படிப்புக்காக நீட் தேர்வு எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லோருக்குமே வந்து குரு சிறு சிறு தடங்களை கொடுத்தாலும் மற்ற முக்கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தையும் திடீர் பலன்களையும் கொடுத்து உங்களுக்கு எதிர்பாராத திருப்புமுனையை கொடுத்து உங்களை வெற்றி மேல் வெற்றியை அடைய வைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் இருக்கு. மன அளவில் சிறு சஞ்சலங்கள், மன அளவில் சிறு குழப்பங்கள், அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து கொண்டு இருக்கலாம். ஏழுல இருக்கிற ஆஹ் ஏழில் இருக்கின்ற செவ்வாய் வந்து எட்டுக்கு மாறப்போகின்றார். ஏழிலிருந்து கொஞ்சோண்டு மனைவி உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள், காலையில சண்டை, ஈவினிங்ல ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தாலும் நீண்ட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இல்லை. தாய் வழியில் ஒரு நல்ல செயல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தந்தை வழியிலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே சனி இந்த சனி, குரு, ராகு, கேது போன்ற வருட கிரகங்கள் எப்படி சூழ்நிலைகள் இருந்தாலும் மாத கிரகங்கள் ஜூன் மாதத்தில் உங்களுக்கு மிக அதிர்ஷ்டமான மிக அற்புதமான சூழ்நிலையை கொடுத்திருந்தது. ஜூலை மாதம் ஒரு பொன்னான மாதம் துளாராசி என்பவர்களுக்கு முழுமையாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி மேல் வெற்றியை குவிக்க உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன் நண்பர்களே. இது எல்லாத்தையும் தேடி உங்களுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அற்புதமான பெயரில் உங்களுக்கு வந்து நியூமராலஜி, அஸ்ட்ரோ நியூமராலஜி படி துளாராசிக்குரிய நட்சத்திரங்கள் அற்புதமான நட்சத்திரங்களை பெயர் இருக்குதா இருக்கின்றதா என்று செக் பண்ணி கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒன்று யோகமான திசைகள் நடக்கின்றதா என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உங்களுடைய லக்ன ராசிக்கு யோகமான திசைகள் நடக்குதா என்பதை செக் பண்ணிங்க. நல்ல ஒரு சிறந்த அஸ்ட்ராலஜியை பார்த்து செக் பண்ணிங்க. மற்றபடி நான் ஜோதிலிங்க பரிகாரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் அற்புதமாக பிரம்மாண்டமாக வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடியது. மற்றவர்களுக்கெல்லாம் இமயமலையும் மற்றவர்களுக்கெல்லாம் வெவ்வேறு ஸ்டேட்டில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த இருக்கிற ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துக்கு சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய திருப்புமுனையும். ராமநாத சுவாமியை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். சித்த அந்த அங்கே இருக்கிற அக்னி தீர்த்தத்தை குளிச்சுட்டு இருபத்தோரு தீர்த்தங்களும் புனித நீராடி வருடத்துக்கு ஒரு தடவையாவது, அதாவது குரு பெயர்ச்சியான இந்த கோயிலுக்கு போங்க. அந்த நவ கிரகங்கள் தோஷங்களும் துளாராசிக்கு சொல்கின்றேன், நவ கிரகங்கள் எப்படியாப்பட்ட மிகப்பெரிய தோஷங்கள் கொடுத்தாலும் உங்களுடைய ஜென்ம ஜென்மாந்திர பாவங்களும் ஜென்ம ஜென்மாந்திர தோஷங்களும் தீரி வெற்றி மேல் வெற்றி குறித்து உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை டியூன் பண்ணி உங்களை மிக பிரம்மாண்டமான வெற்றியை குவிக்க வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பலன் வந்து ராமேஸ்வரத்தில் அமையும் நண்பர்களே. ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற துளாராசி நண்பர்கள் அமாவாசை என்றோ இல்லை பௌர்ணமி காலங்களோ இல்லை உங்களுக்கு உகந்த ஜென்ம நட்சத்திரம் உங்களுடைய பிறந்த நட்சத்திர நாட்கள் ஏதோ ஒரு நாளில் நாச்சும் ராமநாத சாமியை அக்னி தீர்த்தத்தில் நீராடி இருபத்தொரு இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் நீராடி பெரிய புண்ணியங்களை பெற்று வாழ்வில் கொண்டாடுங்கள், மகிழ்ச்சியை இருங்கள். இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு வந்து ஒரு திருப்பு முனையான மாதமாகும். கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி குவித்து ஆனந்தமான அற்புதமான வாழ்வை வாழ உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.